ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tnpsc group ஃபோரில் வரக்கூடிய சொல்லும் பொருளும் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது eighth bookல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளுங்க. நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும். வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி. வன்மொழினா வளமிக்க மொழி. வைப்புனா நிலப்பகுதி. வைப்புனா நிலப்பகுதி. இசைனா புகழ். இசைனா புகழ். சூழ்கழினா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சூழ்கழினா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். தொல்லை அப்படின்னா பழமை துன்பம். தொல்லைனா தொல்லைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, துன்பப்படுத்தாதீங்க, அந்த மாதிரி வரும். தொல்லைனா பழமை துன்பம், ரெண்டு மீனிங் வரும். விசும்புனா வானம். விசும்புனா வானம், விரிவாக இருக்கக்கூடிய வானம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. விசும்புனா வானம். மரபுனா வழக்கம். மரபு காலமாக இருக்குது, ரொம்ப காலமாக மரபு தொட்டு வந்துட்டு இருக்கு இந்த பழக்க வழக்கங்கள் அப்படிம்பாங்க. மரபுனா வழக்கம். அடுத்து மயக்கம்னா கலவை. மயக்கம்னா கலவை. திரிதல்னா மாறுபடுதல். திரிதல்னா மாறுபடுதல். இப்போ பாலை காய்ச்சினா அது திரிஞ்சு தயிராக வருது இல்லை, அது பால்லேருந்து தயிராக மாறுதில்ல, அதே மாதிரி திரிதல்னா மாறுபடுதல். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எருதிணைனா உயர்திணை அஃறிணை. செய்யுள்னா பாட்டு. செய்யுள்னா பாட்டு. வளாமைனா தவறாமை. வளாமைனா தவறாமை. தலால்னா தழுவுதல் இல்லைன்னா பயன்படுத்துதல். தலால்னா தழுவுதல் இல்லைன்னா பயன்படுத்துதல். ஐம்பால்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐம்பால் தெரியுமில்லங்க, அதுதான். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். பயிலுதல்னா படித்தல். பயிலுதல்னா படித்தல். ஈரம்னா இரக்கம். ஈரம்னா இரக்கம். நாணம்னா வெட்கம். நாணம்னா வெட்கம். முழவுனா இசைக்கருவி. முழங்கிறது, டப்பு கொட்டுவாங்கல்ல, அதான் முழங்கிறது. முழவுனா இசைக்கருவி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், thank you.